Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல நம்ம தமிழ்நாட்டு கிராமப்புறங்கள்ல வாழ்கின்ற மக்களால காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் போற்றி வணங்கி வழிபடுகின்ற கடவுளாகிய ஐயனாரை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஐயனார் என்ற சொல் ஐயன் என்ற சொல்லிலிருந்து வந்ததாகும். ஐயன் என்ற சொல்லுக்கு தலைவர், வணக்கத்திற்குரியவர் மற்றும் மரியாதைக்குரியவர் என்று பொருள். இவர் கிராம தேவன் என்றும் அழைக்கப்படுகிறார். சாத்தன் மற்றும் சாஸ்தா என்ற பெயர்களும் இவருக்கு உண்டு. பழங்காலம் தொட்டே ஐயனாரை வணங்குவது கிராமப்புற தமிழ் மக்களிடையே பரவலாக இருந்து வருகிறது. ஐயனார் வழிபாட்டை சிறு தெய்வ வழிபாடு என்றும் காவல் தெய்வ வழிபாடு என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ஊர்களிலும் இவர் காவல் தெய்வமாக அமர்ந்திருக்கிறார். தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் இவருக்கு பல கோவில்கள் உண்டு. கடந்த காலங்களில் தென்கிழக்காசிய நாடுகளிலும் கூட ஐயனாரை வழிபட்டிருக்கலாம் என சில குறிப்புகள் உண்டு. பொதுவாக நீர்நிலைகளின் அருகிலும் ஊர் எல்லையிலும் காவல் தெய்வமாக கோவில் கொண்டு வெட்டவெளியில் அமர்ந்து ஊருக்குள் விரோதிகள், கள்வர்கள், கொடிய விலங்குகள் எதுவும் நுழையாமலும் மக்களுக்கு தொற்று வியாதிகள் வராமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். வயல்களில் விளையும் பயிர்களை காப்பவரும் இவரே. கிராமத்தில் உள்ள ஐயனார் கோவிலுக்கு சென்றால் கோவிலின் வெளியே திறந்த வெளியில் பெரிய அளவிலான பல வண்ணங்கள் தீட்டப்பட்ட ஐயனார் சிலையை காணலாம். அந்த சிலை சுதை வேலையினால் செய்யப்பட்டிருக்கும். இந்த ஐயனார் கிரீடம் அணிந்து பெரிய மீசையுடன் காட்சி தருவார். நெற்றியில் திருநீர் அணிந்து வலது கையில் செங்கோல் அல்லது தண்டம், சாட்டை, அரிவாள், வில், அம்பு ஆகியவற்றையும் ஏந்தி பெரிய குதிரையின் மேல் சவாரி செய்வது போல் காட்சியளிப்பார். குதிரையின் முன்கால்கள் தூக்கியபடி கம்பீரமாக இருக்கும். ஐயனாருக்கு பாவாடை ராயன், கருப்பண்ணசாமி, வீரபத்திரன், இடும்பன் மற்றும் வீரன் ஆகிய துணைவர்கள் உண்டு. இவர்களும் அவர் கோவிலிலேயே காணப்படுவர். பிடாரி என்று அழைக்கப்படும் பீடாபகாரி என்ற தேவதையையும் இவரது கோவிலில் காணலாம். சில கிராமங்களில் யானை மீது அமர்ந்திருக்கும் ஐயனாரும் உண்டு. கோவிலின் கருவறையில் உள்ள ஐயனார் தமது மனைவியர்களான பூர்ணா, புஷ்கலா ஆகியோருடன் காட்சி தருகிறார். இவ்வாறாக காட்சி தருபவரை பூர்ண புஷ்கலா சமேத ஐயனார் என்று அழைக்கப்படுகிறார். சில கோவில்களில் இவர் துணைவியர்கள் இன்றி தனித்து காணப்படுகிறார். இவரை பால ஐயனார் என்று அழைக்கின்றனர். சங்க காலத்தில் சீத்தலை சாத்தனார் என்ற ஒரு புலவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவருடைய குலதெய்வம் சாத்தன் என்று சொல்லப்படுகிறது. சாத்தன் என்ற பெயர் ஐயனாரை குறிக்கிறது. ஆகையால் தான் இப்புலவருக்கு சாத்தனார் என்று பெயரிடப்பட்டதாக குறிப்புகள் உள்ளன. அப்பர் பெருமானும் தனது பதிகம் ஒன்றில் சிவபெருமானை பற்றி கூறும்போது ஐயனாரை அவரது புதல்வராக குறிப்பிட்டிருக்கிறார். ஐயனாரின் வரலாற்றை பற்றி பண்டைய புராணங்களில் கூறப்படுவதாவது, அரக்கர்கள் என்றாலே அவர்களின் அசுரத்தனங்களை எளியவர்களிடமும் இறைவனே கதியென்று இருப்பவர்களிடமும் காட்டி அவர்களை பயமுறுத்துவார்கள் இல்லையா? அதுபோல சிங்கமுகன், தாரகன், சூரபத்மன் எனும் மூன்று அரக்கர்களின் வெறியாட்டம் தலை தூக்கி இருந்த காலம் அது. போதாக்குறைக்கு இவர்களின் சகோதரி வேறு சிவனாரை நினைத்து கடும் தவம் புரிந்து வரங்கள் பல வாங்கி வைத்திருந்தாள். ஆகவே தேவர்களாலும் முனிவர்களாலும் கூட அசுர கூட்டத்தை ஒன்றும் செய்ய முடியவில்லை. சிவபெருமானின் வரம் கிடைத்ததால் தலைக்கால் புரியாமல் அட்டூழியம் செய்தார்கள் அசுரர்கள். இவர்களின் வெறியாட்டத்தை தேவர்களும் முனிவர்களுமே தாங்க முடியாத போது மனிதர்கள் மட்டும் எம்மாத்திரம்? இதில் சூரபத்மன் ஒரு படையை அனுப்பி தேவேந்திரனின் மனைவி இந்திராணியை தூக்கி கொண்டு வரும்படி உத்தரவிட்டான். இதனை முன்கூட்டியே உணர்ந்த இந்திரன் அவனது மனைவியை அழைத்து கொண்டு பூலோகத்துக்கு வந்தான். இங்கு வந்து அவன் அடைக்கலமான தலம்தான் சீர்காழி என அந்த தலத்தின் புராணம் தெரிவிக்கிறது. அப்போது ஒரு மூங்கில் தோப்பாக உருவெடுத்து தன் மனைவியோடு மறைந்து வாழ்ந்து வந்தான் இந்திரன். அதே நேரம் தேவலோகத்தில் இந்திரனை காணாத அசுரப்படை பூலோகத்திற்கு வந்து அவர்களை தேடியது. எங்கு தேடியும் அவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் துவண்டு போனது அசுரப்படை. பிறகு அசுரர்களின் சிந்தனை வேறு பக்கம் திரும்பவே பழையபடி உருவெடுத்த இந்திரன் அசுரர்களை அழித்தொழிக்கும்படி சிவபெருமானை பிரார்த்தித்து கடும் தவம் புரிந்தான். இதையறிந்த தேவர்கள் கூட்டமும் முனிவர்களும் இந்திரனுடன் சேர்ந்து தவத்தில் மூழ்கினர். அதே நேரம் தவம் முடியும் வரை இந்திராணிக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக சிவ விஷ்ணு அம்சமான ஐயனாரை வேண்டினார்கள். அங்கே கோடி சூரிய பிரகாசத்துடன் வெள்ளை யானையில் பூரணை புஷ்கலை சமேதராக எழுந்தருளிய ஐயனாரை அனைவரும் வணங்கி துதித்தனர். பின்பு அவரிடம், சுவாமி, நாங்கள் திருக்கயிலாயம் சென்று சிவபெருமானை தரிசித்து அசுரர்களை அழித்தொழிக்க முறையிட உள்ளோம். நாங்கள் சென்று வரும் வரை அரக்கர்களின் கைகளில் சிக்காமல் இந்திராணியை பாதுகாத்து அருளுங்கள் என வேண்டினான் இந்திரன். அப்படியே ஆகட்டும் என சம்மதித்தார் ஐயனார் சுவாமி. இதையடுத்து தேவாதி பெருமக்கள் சூழ திருக்கயிலாயம் புறப்பட்டான் இந்திரன். இதை அறிந்த அசுர குணம் கொண்டவர்கள் சும்மா விடுவார்களா என்ன? இந்திராணி இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டு ஆட்டுத்தலை முகம் கொண்ட தங்கள் தங்கை அஜமுகியை இந்திராணி இருக்கும் இடத்திற்கு அனுப்பி வைத்தனர். ஆவேசத்துடன் அங்கு வந்த அஜமுகி இந்திராணியை தூக்கிச் செல்ல முயன்றாள். அப்போது தன் படையில் உள்ள வீரமா காலருடன் அங்கு வந்த ஐயனார் இந்திராணியை காத்தருளினார். சீர்காழி தலத்துக்கு வந்து மூங்கில் வனத்தில் இந்திராணியையும் தேவர்களையும் காத்தருளிய ஐயனார் சுவாமி அதையடுத்து காவிரி நதியின் கிளையாக பிரிந்துள்ள ஆற்றங்கரை ஒன்றில் சிவபெருமானை நினைத்து தவம் செய்தார். அந்த இடமே பிற்காலத்தில் ராஜகேசரி சதுர்வேத மங்கலம் எனும் ஊரானது. ஐயனாரின் பேரருளை அறிந்த மன்னர் அந்த ஊர் மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர் தவம் செய்த இடத்தில் அழகிய கோயிலை எழுப்பித்தர அன்று முதல் ராஜகேசரி சதுர்வேத மங்கல கிராமம் நன்கு செழிக்க துவங்கியது. அத்துடன் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்தும் மக்கள் இங்கு வந்து ஐயனாரை வணங்கி வரம் பெற்றனர் என்கிறது ஸ்தல வரலாறு. தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ராஜகேசரி சதுர்வேத மங்கலம். இப்போது ராஜகிரி என மருவிவிட்டது. ராஜகிரியில் குடமுருட்டி ஆற்றங்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது ஐயனார் கோவில். ஆற்றங்கரைக்கு அருகில் அழகு ததும்ப காட்சி தருவதால் இவருக்கு கரைமேல் அழகர் ஐயனார் எனும் திருநாமம் உண்டானது. இங்கு பிரம்மாண்டமான அழகான இரண்டு யானை சிலைகளுடன் அற்புதமாக காட்சி தருகிறது ஐயனார் ஆலயம். இங்கு மூலவர் மனைவிகள் சமேதராக அருள்பாலிக்கிறார். இந்திரனின் மனைவியை காப்பாற்றி அருளிய ஐயனார் என்பதால் தஞ்சை பகுதிகளில் உள்ள பெண்கள் இங்கு வந்து தங்கள் மனக்குறைகளையும் மனபாரங்களையும் ஐயனாரிடம் சொல்லி முறையிட்டு நிம்மதியுடன் செல்கின்றனர். ஐயனாருக்கு இரண்டு வகையான கோயில்கள் உள்ளன. ஆகம பாணியில் கட்டப்பட்ட கோயில்கள் மற்றும் ஆகமம் அல்லாத திறந்தவெளி கோயில்கள். ஆகம கோவிலில் உள்ள ஐயனார் பொதுவாக சாஸ்தா அல்லது தர்ம சாஸ்தா என்று அழைக்கப்படுகிறார். கேரள மக்கள் ஐயனார் கோவில்களை சாஸ்தா கோவில்களாக வைத்திருக்கிறார்கள். ஐயனார் சுவாமிக்கு பணிபுரியும் பூசாரிகள் பொதுவாக குயவர் குலத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் சிலைகள் மற்றும் களிமண் குதிரைகளை வடிவமைக்கிறார்கள். இருப்பினும் மற்ற குலத்தை சேர்ந்த பூசாரிகள் ஐயனார் கோவில்களில் பணியாற்றுவது வழக்கமல்ல. தமிழ்நாட்டில் பல குடும்பங்கள் ஐயனார் சுவாமியை தங்களது குலதெய்வமாக வணங்குகின்றனர். தை மாதம் துவங்கிவிட்டாலே ஐயன் கோவிலில் எப்போதும் தேர்க்கூட்டம், திருவிழா கூட்டம்தான். சுவாமியை குலதெய்வமாக கொண்டவர்களும் விவசாய மக்களும் ஐயனாருக்கு பொங்கல் வைத்து படையலிட்டு கொண்டாடுகின்றனர். செய்வினை கோளாறுகளால் சிக்கி தவிப்பவர்கள், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபட முடியாமல் அவதிப்படுபவர்கள் ஐயனாருக்கு மாலை அணிவித்து பொங்கல் படையலிட்டு வணங்கி வழிபட்டால் தீய சக்திகளிடமிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் நம்மை காப்பாற்றி அருள் புரிவார் என்பது ஐதீகம். விவசாயத்தை சிறக்கச் செய்து ஊரையே செழிக்கச் செய்யும் ஐயனை நாமும் நம் குடும்பத்தாரோடு வேண்டி வணங்கினால் எல்லாம் யோகம்தான் என்பதில் சந்தேகமே இல்லை.